போட்டா
முட்டி போட்டீங்களா? கையை இப்படி வச்சுங்க.
இப்படியா?
ஆமா, கிட்ட.
அங்க போகணுமா?
ஆமா, கையை இப்படி வச்சுங்கனியா?
தள்ளி தள்ளி போறாளுங்களா? வாங்க, நீ கிட்டதான். ஒழுங்கா வந்தா ஒழுங்கா ரேப் பண்ணிட்டு விட்டுருவேன்.
கையை
இல்லைன்னா என்ன பண்ண எனக்கு தெரியாது.
என்னங்க, கையை இப்படி வச்சுங்க.
கை இப்படி வச்சிட்டேன்.
ஆமா, நல்லா கிட்ட வச்சுங்க.
காட்டு.
ஆமா, முட்டி போட்டீங்களா?
ஆ
நான் சொல்ற மாதிரியே சொல்லணும்.
முட்டி போடு.
ஆ
ரெடியா? ரெடியா? கை கிட்ட வச்சுங்க, நல்லா கிட்ட
ஆ
இன்னுமா
ஆ சொல்றா.
சொல்லட்டுமா? தவறுங்க. அலற தளர கொடி.
இதானா?
ஆமா,
அலற தளர கொடி.
அலற தளர கொடி.
அலற தளர கொடி.
அடகெல்லாம் உனக்கு சாண்டு வாங்கி கொடு.
ஏ, இதுக்கு நானே பரவாயில்ல, பொட்டனு கூட ஒத்துக்கினேன். ஆனா நீ பா பெண்ணாட்டுக்காவா? சொல்லியா? எப்படி சொல்லு, நீ சொல்லியா?
பையா, அலற தளர கொடி.
ஆ ஆ அடங்கலாம்.
உங்களை சாண்டை நானா குடிக்கணும்?
விடாதீங்க, விடாதீங்க, விடக்கூடாதுங்க, உங்களை விடக்கூடாதுங்க.
ஆ
என்னங்க, நீங்க வந்து தமிழ்நாட்டு ஆம்பளை.
ஆ
நாங்கெல்லாம் இங்கிலீஷ்ல கேட்டாதான் பதில் சொல்ல தெரியுமா? எங்களுக்கு இங்கிலீஷ் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஏங்க, நம்ம தமிழ்நாட்டாளா, நம்ம தமிழ்நாட்டாளா, நம்ம ரெண்டு பேரும்.
என்ன தமிழ்நாடு சண்டா? ஆ
இவங்க எல்லாம் இங்கிலீஷ்காரன்.
பாருங்க.
ஆ ஆ, அப்போ இங்கிலீஷ்ல நீங்க கேள்வி கேட்பீங்க, அதுக்கு தமிழ்ல பதில் சொல்லணுமா?
ஏ ஆமா, இங்கிலீஷ்ல பதில் சொல்லணும்.
ஓ, நீங்க தமிழ்ல
நாங்க தமிழ்ல கேட்போம், அவர் இங்கிலீஷ்ல சொல்லணும். அவர் இங்கிலீஷ் தெரிஞ்சா நாங்க செக் பண்ணணும்ல.
ஓ ஓ சோதனை பண்ணி பார்க்கணும்.
ஆமா,
எதுமா இது நம்ம ஆண்மகன், இது நம்ம இது நம்ம ஆண்மகன் ஒரு அசிங்கம்.
ஐ, எதுக்கு தெரியுமா ஐயா? அது மட்டும் இல்ல, ஏன் தெரியுமா?
ஆ
அவங்க தமிழ்ல கேட்கறாங்க, நம்ம இங்கிலீஷ்ல சொல்லணுமா?
ஆ நம்ம செக் பண்ணி பார்க்கணும்.
அப்பதான் நல்ல டிக்கெட் கொடுப்பாங்க.
ஆ லிப்ட் லிப்ட். ஆமாம் ஆமாம்.
ஆ
ஆ
கண்டிப்பா கொடுக்குறேன். நீங்க சொன்னீங்கன்னா நான் கொடுக்குறேன்.
நான் கொடுப்பேன்.
ஆ இல்லை இல்லை, அவங்க கேட்பாங்க.
கேட்கட்டுமா? நான் கேட்கிற கேள்விக்கு ஃபர்ஸ்ட் கேட்டதுக்கு வந்து எஸ் சொல்லணும்.
ஆ ஆ எஸ் என்ன சொல்லலாம்?
ஆமா, ரெண்டாவது கேட்கிற கேள்விக்கு நோ சொல்லணும்.
ஆ சரி. இந்த பையன் ஈஸியா தான்டா இருக்குது.
ஆ ஈஸி ஈஸி தாங்க, கற்றுக்கலாம்.
ஆ சரி, நான் நான் சொல்றேன்.
கேட்கட்டுமா? ஏங்க, நீங்க பொட்டையா?
ஆ
Yes yes yes.
ஆ ஏங்க, இப்போதான் இங்கிலீஷை பிடிச்சிக்கிறீங்க, இப்போதான் இப்போதான் இங்கிலீஷை பிடிச்சிக்கிறீங்க.
ஆ ஆண்டா என்ன போட்டியா?
இல்லைங்க, இங்கிலீஷை பிடிச்சிக்கிறீங்க இப்போ.
நீங்க முடிச்சுக்கிறேன்.
ஆ
ஆ சரி.
ஏங்க, நீங்க ஆம்பளையா?
ஆ
No no no
அப்படியா?
ஆ
ஏய், நான் எஸ் நான் தான்
இப்போ நான் தான் நான் சொல்றதுக்கு நீ தமிழ்ல பேச சொல்லணும்.
தமிழ்ல சொல்லலாமா?
நான் தமிழ்ல கேட்பேன், நீங்க தமிழ்ல பேச சொல்லணும்.
ஆ சரி.
ஆ உங்க அம்மா பத்தினியா?
நான் என்ன சொல்லலாம்?
No no.
நான் சொல்லலாமா?
ஆ உங்க அம்மா பத்தினியா? No no.
no no no
இப்போ இங்கிலீஷ்ல வந்து எஸ் சொல்லணும்.
ஆ எஸ் எஸ் ஐ அதான்டா எஸ் சொன்னா பிடிச்சிக்கிறியா?
ஆ முதல்ல நோ, முதல்ல நோ.
ஆ சரி.
இப்போ இங்கிலீஷ்ல எஸ் எஸ்.
எஸ்.
உங்க அம்மா பத்தினியா?
no no no.
உங்க அம்மா செவிடியாளா? Yes yes yes.
Yes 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 yes.
உங்க அம்மா செவிடியாளா? சத்தியமா இதே மாதிரி மூணு ஒத்துடா போய்.
ஒரே ஒரு முத்த முடியாதா?
அட அரக்க நாயே, அட கிழவன் வாயே, உனக்கு முத்தம் தர முடியாது, முடியாது.
ஆ முடியுதா? முடியாது. அடிச்சு ஆனவமா அதான் பத்தி கொண்ட அனுபவமா.
கொண்டாலே ஆனமாமா.
ஒரு ஒரு.